புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கூத்தங்குடியில் தனியார் பள்ளி வாகனங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக மோதிய விபத்தில் ஒரு மாணவருக்கு தலையில் லேசான காயத்துடன் மாணவ மாணவியர்கள் 5 பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதி. அறந்தாங்கி காரைக்குடி சாலை மற்றும் குறும்பக்காடு ஆகிய பகுதிகளில் அன்னை மீனாட்சி லாரல் தனியார் பள்ளிகள் இயங்கி வருகிறது. இந்நிலையில் பள்ளிகளின் வாகனங்கள் பிள்ளைகளை ஏற்றிக்கொண்டு பள்ளியை நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளது. கூத்தங்குடி அருகே சென்று கொண்டிருக்கையில் எதிர்பாராத விதமாக வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதியுள்ளது. இதில் அரிஸ் வயது 8, கனிஷ்கன் வயது 6, மௌனித்ராஜ் வயது 8, நயனேஷ் வயது 9, அர்ஷிதா வயது 8 ஆகியோருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு மாணவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தனியார் பள்ளி வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதிய விபத்தில் 5 பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குடைச்சிருக்குமா?